Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
எங்களால முடியல, நாங்க போறோம். கடனில் சிக்கிய ஏழை குடும்பம், கழுத்தை நெரித்த நிதி நிறுவனம், தாயுடன் கலங்கிய அப்பாவி மகள், திருப்பத்தூரில் அரங்கேறிய சோகம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது கோடியூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் குகநாதன். 45 வயதான இவர் சுயமாக தொழில் செய்து வந்தார். இவரது மனைவி கற்பகம். இவருக்கு வயது 42. இந்த தம்பதிக்கு 17 வயதில் சுபிக்ஷா என்ற மகள் உள்ளார். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. இதனிடையே குகநாதன் குடும்பம் கடந்த சில ஆண்டுகளாக வறுமையில் வாடியிருக்கிறது. அதனை சரி செய்வதற்காக குகநாதன் பல்வேறு தனியார் நிதி நிறுவனங்களில் இருந்து கடன் வாங்கியுள்ளார். இதையடுத்து குகநாதன் கடன் வாங்கி பல மாதங்கள் ஆகியும் அந்த பணத்திற்கு வட்டி மட்டுமே கட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் தன்னுடைய அவசர தேவைக்காக அடிக்கடி கடன் வாங்கியுள்ளார். இத்தகைய சூழலில் குகநாதனிடம் கடன் கொடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கேட்டு தொந்தரவு செய்துள்ளனர். இதனால் என்ன செய்வது என தெரியாமல் விழிபிதுங்கிய குகநாதன் வாங்கிய கடனை முழுமையாக அடைக்க முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதற்கிடையில் குகநாதனுக்கு கடன் கொடுத்தவர்கள் அடிக்கடி பணத்தை கேட்டு டார்ச்சர் செய்ய தொடங்கினர். இதனால் கடும் நெருக்கடிக்கு உள்ளான குகநாதன் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஜோலார்பேட்டை அருகே ரயில் முன்பு பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். குகநாதன் இறந்த அதிர்ச்சியில் அவரது குடும்பம் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகியுள்ளது. இருந்தபோதும் கடன் தொல்லைகள் ஓய்ந்த பாடில்லை. உன் கணவர் வாங்கிய கடனை நீ திருப்பிக் கொடு, இல்லனா உன் பொண்ணு கொடுக்கட்டும் என சொல்லி தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் கற்பகத்தையும் அவரது மகளையும் டார்ச்சர் செய்து வந்துள்ளனர். 12ஆம் வகுப்பு முடித்துள்ள சுபிக்ஷா மற்றும் அவரது தாயார் கற்பகம் ஆகிய இருவரும் வெளி உலகம் தெரியாமல் வளர்ந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடன் கேட்டு வந்த நபர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் அதிர்ச்சி முடிவு ஒன்றை எடுத்துள்ளனர். சொந்த வீட்டில் இருந்து கோடியூர் பகுதியில் உள்ள வாடகை வீட்டிற்கு சென்ற கற்பகம் மற்றும் அவரது மகள் சுபிக்ஷா ஆகிய இருவரும் வீட்டில் ஆள் இல்லாத சமயத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த 2 பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடன் தொல்லை காரணமாக ஒரு குடும்பமே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் திருப்பத்தூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தேதி நீ சொன்னாலே சொல்ல மொட்டை அடிக்கிறோம் போறேன் அப்படின்னு என்ன சிரிக்கிறாங்க.
வேலை கதையா இருக்கு, பண்ணிக்கிட்டே இருக்கு.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.